நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 4லேருந்து ஒரு 5 நாள் தான் டைம் இருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கே வந்து நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் நல்லா மடி சுருக்கமாக நல்லாவே இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு நீரோட்டமான மாடுங்க. நல்ல ஒரு கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல காம்போலமாக நல்லா அருமையாக இருக்குதுங்க. பாருங்கள், ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று பிறக்கணும் 4 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவதாக வந்து இவங்க இடத்துல இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு HF type மாடுங்க. இந்த மாடுமே பார்த்திங்கன்னா நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க இதுவுமே. தலையீத்து சினை மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு மாடுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இரண்டு மாடுகளோட விற்பனை விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும்பொழுது அடுத்தடுத்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.